பரலோகம் வந்து பரிசுத்தவான்களுக்கு முடியாது, எல்லாரும் அங்கே போயிட முடியாது. நம்ம பரிசுத்தமாக இருக்கணும், அது நம்முடைய சுபாவமாக இருக்கணும். அப்போ தான் பரலோகம் போக முடியும். சரி, ஆனால் பரிசுத்தமாக இருந்தது எப்படி? அதான் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்க. பரிசுத்தம் ஆகணும்னு எல்லாருக்கும் ஆசை உண்டு, ஆனால் வழிதான் தெரியல. இப்போ அதை பற்றி ஒரு தீர்க்கதரிசி தரிசனம் பார்க்குறாரு. ஒரு பெரிய அங்கே நிறைய மனித எலும்புகளாக கிடக்கு.
பள்ளத்தாக்கு.
அப்போ இவரை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் சொல்லுன்றார். அவன் தீர்க்க தரிசனம் சொன்ன உடனே அந்த எலும்புகள் எல்லாமே தானாக ஒன்னோட ஒன்று இணைஞ்சி தசைகளும் நரம்புகளும் கூடி வந்து அது மேலே தோலும் பரவி அதை உடம்பு மூடிடுச்சு. அப்போ ஆண்டவர் மறுபடியும் சொல்கிறாரு, அவைகள் எழுந்து நடக்கும்படிக்கு தீர்க்கதரிசனம் சொல்லுன்றார். அவைகள் வாசிக்க ஆரம்பிச்சது, எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிடுச்சு. இவன் தீர்க்கதரிசனம் சொல்ல சொல்ல அது நடக்குது. மனிதர்கள் எழுந்து நடக்கிறாங்க. தேவன் சொல்ல இவன் செய்கிறான், அது எழுந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. இயேசு கிறிஸ்துவ பார்த்து மகதலேனா மரியாள் மாறிட்டான், பேதுரு மாறிட்டான் தானா. இயேசு கிறிஸ்துவ பார்த்து யோவான் மாறினா, பவுல் கூட மாறிட்டார். பாருங்க, இதுதான் தீர்க்க தரிசனம். ஒரு முன்மாதிரியை பார்த்த உடனே தானா செய்யல மாறுது, தானா எண்ணங்கள்லாம் கூடி வருது, அவங்களுடைய சிந்தனைகள் மாறுது, செயல்கள் மாறுது, அவங்க குணங்கள் மாறுது. ஒரு முன்மாதிரி. மோசேயினுடைய விசுவாசத்தை பார்த்து இஸ்ரேல் ஜனங்க அத்தனை பேரும் ஒன்றா கூடி வராங்க, அவன் சொல்றதெல்லாம் செய்கிறாங்க. யோசுவாவினுடைய விசுவாசத்தை பார்த்து முழு ஜனங்களும் தண்ணிக்குள்ளே இறங்கி நடக்கிறாங்க, எரிகோ மலையை சுற்றி வராங்க. ஒரு மனுஷன் எல்லோரையும் மாத்துறான். முன்மாதிரி. ஒரு மனுஷன் மாம்சத்தையும் ஆசை இச்சைகளையும் ஜெயிச்சு நடந்துட்டான்னா அவனை பார்த்து எல்லாரும் மாறிடுவாங்க. அன்பு, பெரிய அன்பு, தேவனுடைய அன்பு. அந்த அன்பை பார்க்கும்போது நம்முடைய மாம்சம் அடங்குது. பலம், தேவனுடைய பலம் அது பெருசாக இருக்க பார்க்கும்போது நம்முடைய சுய பலம் அடங்குது. ஞானம், தேவனுடைய ஞானத்தை பார்க்கும்போது நம்முடைய சுய ஞானம் அடங்குது, நம்முடைய மாம்சம் அழியுது. தேவனுடைய அன்பை பார்த்து, தேவனுடைய பலத்தை பார்த்து, தேவனுடைய ஞானத்தை பார்த்து நாம மாறுகிறோம். இப்படித்தான் சீஷர்கள் உருவானாங்க, இப்படித்தான் மோசே உருவாக்கினான். தேவ ஞானம் அவனை புதுப்பிச்சுது, நீதிமானாக்குச்சு. நம்பிக்கை, பொறுமை ஒரு மனுஷனை உருவாக்குது. தேவன் மேல வச்சிருக்கிற, அவர் வார்த்தை மேல வச்சிருக்கிற மன உறுதியான நம்பிக்கை ஒவ்வொரு மனுஷனையும் மாற்றும். அந்த மாறுகிற மனுஷனை பார்த்து அவனை சுத்தி இருக்கிற ஜனங்கள் எல்லாமே மாறுறாங்க, அவனை நோக்கி பார்க்குற ஜனங்கள் எல்லாமே மாறுறாங்க. இப்படிதாங்க பரிசுத்தவான்கள் உருவாக முடியும். வேத ப படிச்சு உருவாக முடியாது. முன்மாதிரி விசுவாசத்தினால ஜெயிக்கிறவங்க, ஒரு விசுவாசம் உள்ள ஒரு மனுஷனுடைய முன்மாதிரியை பார்த்து மற்றவங்க விசுவாசிக்கிறாங்க. அப்போ விசுவாசிக்க ஒரு விதை தேவை. அந்த விதை எல்லோரையுமே மாற்றக்கூடிய சாட்சியாக, மெய் சாட்சியாக இருக்கிறது.